வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிவிலோயா திட்டத்திற்கு எதிரான போராட்டம் நெடுங்கேணி பிரதேச செயலாளரிடம் மகஜர் கையளிப்பு. தமிழர் பிரதேசங்களை நீருக்குள் மூழ்கடிக்கும் திட்டம் அனுர அரசை கடுமையாக சாடும் சுமந்திரன். சஜித் மறுத்தால் நாமலுடன் கூட்டணி ஐக்கிய தேசிய கட்சி முடிவு. பௌத்த மதத்திற்கு அவமரியாதை திருகோணமலையில் திடீர் கவனஈர்ப்பு போராட்டம். வெலிகம பிரதேச சபை தலைவர் சுட்டுக்கொலை, புதிய தவிசாளர் நியமனம். எரிபொருள் சேமிப்பில் குழப்பம், அரசுக்கு பெரும் நிதி இழப்பு. சர்வதேச நாணய நிதிய குழுவுக்கு உறுதி, விரைவில் மின்சார திருத்தம். மாணவர்களுக்கு சுரக்ஷா காப்புறுதி, ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் நிறுவனம் இணக்கம். வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் ஆரம்பம். ஏழு மாவட்டங்களுக்கு கடும் மின்னல் தாக்கம், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். வவுனியாவில் முன்னெடுக்கப்படவுள்ள கிவிலோயா திட்டத்திற்கு எதிரான மக்கள் எழுச்சி போராட்டத்தின் போது ஜனாதிபதிக்கு அனுப்புவதற்காக மகஜர் ஒன்று நெடுங்கேணி பிரதேச செயலாளரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
வவுனியாவில் முன்னெடுக்கப்படவுள்ள கிவிலோயா திட்டத்திற்கு எதிரான மக்கள் எழுச்சி போராட்டம் இன்று நெடுங்கேணியில் இடம்பெற்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவிர்த்த தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்திருந்த குறித்த எதிர்ப்பு போராட்டம் இன்று காலை பத்து முப்பது மணிக்கு நெடுங்கேணி பேருந்து நிலையத்தில் ஆரம்பமாகியது. இதன்போது கிவிலோயா திட்டத்திற்கு எதிரான பதாதைகளை மக்கள் தாங்கியிருந்ததுடன் கோஷங்களையும் எழுப்பியிருந்தனர். தொடர்ந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் நெடுங்கேணி பிரதேச செயலகம் வரை ஊர்வலமாக கோஷங்களை எழுப்பியவாறு சென்றிருந்தனர். அங்கும் மக்கள் ஒன்று கூடி தமது எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தியதுடன் நெடுங்கேணி பிரதேச செயலாளரிடம் மகஜர் ஒன்றையும் ஜனாதிபதிக்கு அனுப்புவதற்காக வழங்கியிருந்தனர். குறித்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்த M A Sumanthiran, C V K Sivagnanam, Suresh Premachandran, க துளசி, மு சந்திரகுமார், பாராளுமன்ற உறுப்பினர்களான ப சத்தியலிங்கம், சி ஸ்ரீதரன், து ரவிகரன், இ சாணக்கியன், செல்வம் அடைக்கலநாதன், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் பிரதேசம் முழுவதையும் நீருக்குள் அமிழ்த்தி சிங்கள பிரதேசங்களுக்கு நீரை கொடுப்பதற்காகவே கிவிலோயா திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
வவுனியா நெடுங்கேணியில் கிவிலோயா திட்டத்திற்கு எதிராக இன்று முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், பல தசாப்தங்களுக்கு முன்னராகவே தயாரிக்கப்பட்ட இனப்பரம்பலை மாற்றுகின்ற இந்த திட்டமானது இப்பொழுது நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகின்றது. கடந்த திங்கட்கிழமை இதற்கான அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. பல தசாப்தங்களுக்கு முன்னர் வடக்கிலும் கிழக்கிலும் இனப்பரம்பலை மாற்றுகின்ற திட்டம் வெவ்வேறு திணைக்களங்களின் ஊடாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கல்லோயா திட்டத்திலிருந்து கிழக்கின் இனப்பரம்பல் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவ்வாறு நகர்ந்து வந்து முல்லைத்தீவு, வவுனியா வடக்கு போன்ற பிரதேசங்களிலும் இனப்பரம்பலை மாற்றுகின்ற திட்டம் நடைமுறையில் இருக்கின்றது.
மணலாறு வெளியோயாவாக மாற்றப்பட்டதைப் போன்று பல இடங்கள் மாற்றப்பட்டுள்ளதை நாங்கள் அறிவோம். தமிழ் பிரதேசம் முழுவதையும் நீருக்குள் ஆழ்த்தி அதிலிருந்து வருகின்ற நீர்ப்பாசனத்தின் மூலம் ஏற்கனவே குடியேற்றம் செய்யப்பட்ட சிங்கள பிரதேசங்களுக்கு நீரை கொடுப்பதற்காகவே இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அதிலும் குறிப்பாக புதிய குடியிருப்பாளர்களையும் அப்பிரதேசங்களில் குடியேற்ற உள்ளதாக அந்த திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில் அப்பிரதேசங்களில் நூறு வீதமாக சிங்கள மக்கள் குடியேற்றப்பட்டுள்ள நிலையில் தமிழ் மக்களை அங்கே குடியேற்றுவார்கள் என்பது முற்றுமுழுதாக சாத்தியமற்ற ஒரு விடயமாகும். இனப்பரம்பலை மாற்றுகின்ற எந்த ஒரு திட்டத்தையும் நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மிக தெளிவாக எழுத்திலே சொல்லியிருக்கின்ற நிலையில் தற்போது இதற்கு உத்தியோகபூர்வ அனுமதியை கொடுத்து அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளார்கள் என தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியுடனான பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவுடன் கூட்டணி அமைக்க ஐக்கிய தேசிய கட்சி முயற்சிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
எஸ் ஜே பியுடன் ஒரு உடன்பாட்டு எட்ட முடியாவிட்டால் அத்தகைய மாற்று அரசியல் பாதை பின்பற்றப்படுவது தவிர்க்க முடியாதது என்று கட்சி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளை இணைப்பதற்கான முயற்சிகள் இன்னும் வெற்றி பெறவில்லை என்று அக்கட்சியின் செயல்பாட்டாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தல்களின் போதும் இதேபோன்ற திட்டங்கள் முன்வைக்கப்பட்டாலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையிலான அலட்சிய அணுகுமுறையால் அவை தோல்வியடைந்தன. தற்போதைய சூழ்நிலையில் ஒன்றுபடாவிட்டால் தேர்தல் வெற்றிகள் கடினமாக இருக்கும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி தொகுதி அமைப்பாளர்கள் ஏற்கனவே தங்கள் தலைமைக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு முன்மொழிவை சமர்ப்பித்திருந்தாலும் அதற்கு இன்னும் சரியான பதில் கிடைக்கவில்லை. ஐக்கிய தேசிய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒரு கட்சியாக அதிகாரப்பூர்வமாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு பதிலாக தனித்தனியாக கையாளுவதற்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையின் முயற்சி கூட்டணியை உருவாக்குவதற்கு ஒரு தடையாக இருப்பதாகவும் கட்சி உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதற்கிடையே சமீபத்திய நாட்களில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவுடன் நாமல் ராஜபக்ஷ நடத்திய கலந்துரையாடல்கள் தொடர்பான தகவல்களும் வெளியாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் பௌத்த சமயத்தை அவமரியாதைக்கு உட்படுத்துவதை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி திருகோணமலை நீதிமன்ற கட்டிட தொகுதிக்கு முன்பாக மூன்று பேர் வீதியில் அமர்ந்து கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பொதுஜன அறகலைய குடிமக்கள் கூட்டமைப்பு என்ற அமைப்பின் செயலாளர் மற்றும் சிங்கள பௌத்த ஐக்கியம் அமைப்பின் செயலாளர் ஆகியோரே இவ்வாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோத கட்டுமானத்தை அமைத்து அதில் புத்தர் சிலையொன்றை வைத்தமை தொடர்பான வழக்கு நடைபெற்ற சந்தர்ப்பத்திலேயே குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. எவ்வாறாயினும் கைது செய்யப்பட்ட பலாங்கொட கஸ்ஸப தேரர் உள்ளிட்ட பத்து சந்தேக நபர்களையும் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி வெலிகம பிரதேச சபையின் புதிய தவிசாளராக சிந்தக ஹேவா பத்ரண தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
இன்று நடைபெற்ற வாக்கெடுப்பின் போதே குறித்த பிரதேச சபையின் தவிசாளராக அவர் தெரிவாகியுள்ளார். வாக்கெடுப்பில் அவருக்கு ஆதரவாக இருபத்தி இரண்டு வாக்குகளும் எதிராக இருபத்தி ஒரு வாக்குகளும் கிடைத்துள்ளன. இதன்படி ஒரு மேலதிக வாக்கினால் வெலிகம பிரதேச சபையின் அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. வெலிகம பிரதேச சபையின் தலைவராக பணியாற்றிய லசந்த விக்ரமசேகர கடந்த அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி பிரதேச சபையில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ அறையில் வைத்து சுட்டுக்கொலை செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அப்பதவி வெற்றிடமாக காணப்பட்ட நிலையில் புதிய தவிசாளர் தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எரிபொருளை உரிய தரநிலைகளின்றி சேமித்ததன் காரணமாக முப்பது கோடி ரூபாவிற்கும் அதிகமான பெரும் நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக ஒருங்கிணைந்த தொழிற்சங்க கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளர் ஆனந்த பாலித குற்றம் சுமத்தியுள்ளார்.
இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், அதிகாரிகளின் தூரநோக்கற்ற முடிவுகள் மற்றும் ஊழல் செயல்பாடுகளின் காரணமாக இந்த நிதி இழப்பை பொதுமக்கள் சுமக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். தொன்னூற்றி இரண்டு ஒக்டேன் பெட்ரோல் மற்றும் சாதாரண டீசல் விலையை வெறும் இரண்டு ரூபாவினால் மட்டுமே அரசாங்கம் குறைத்துள்ளது. இது பொதுமக்களை ஏமாற்றும் செயல் எனவும் அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். சுமார் இருபத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று மெட்ரிக் டன் பெட்ரோல் எட்டு முதல் பதினைந்து மாதங்கள் வரையிலான காலப்பகுதியில் பொருத்தமற்ற வகையில் சட்ட விதிகளுக்கு புறம்பாக சேமித்து வைக்கப்பட்டதன் காரணமாக அறுநூறு மெட்ரிக் டன்களுக்கு மேற்பட்ட பெட்ரோல் ஆவியாகி வீணாகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த ஆவியாகிய எரிபொருளின் மதிப்பு சுமார் முப்பது கோடி ரூபாய் என குறிப்பிட்ட ஆனந்த பாலித, இந்த நிதி அழிவுக்கு ஜனாதிபதி நியமித்த தலைவர் மற்றும் சம்பந்தப்பட்ட அமைச்சரே நேரடியாக பொறுப்பாளர்கள் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் டீசல் முறையாக சேமிக்கப்படவில்லை எனவும் இதனால் பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவசர கொள்முதல் நடவடிக்கைகள் காரணமாக தற்போது வங்கிகளுக்கு இரண்டு கோடி அமெரிக்க டாலர்களுக்கு மேற்பட்ட கடன் தொகையை செலுத்த வேண்டிய நிலை உருவாகியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆட்சியாளர்களின் இத்தகைய ஊழல் நடவடிக்கைகள் நாட்டின் பொருளாதாரத்திற்கு கடும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் டொலரின் மதிப்பை இருநூற்று தொன்னூற்று நான்கு ரூபாய் என்ற அளவில் நிலைநிறுத்த முயன்ற போதிலும் இந்த முறைகேடுகளின் காரணமாக இன்று டொலரின் மதிப்பு முன்னூற்று பதிமூன்று ரூபாய் வரை உயர்ந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தரமற்ற முறையில் எரிபொருளை சேமித்து மக்களின் பணத்தை கொள்ளையடித்ததற்கு எதிராக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் ஆனந்த பாலித வலியுறுத்தியுள்ளார்.
மின்சார விலை திருத்தம் குறித்த அடுத்த சமர்ப்பிப்பு நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் செய்யப்படும் என்று சர்வதேச நாணய நிதிய குழுவிற்கு உறுதியளிக்கப்பட்டுள்ளது.
மின்சார விலை திருத்தம் குறித்த சமர்ப்பிப்புகளை இலங்கை பொது பயன்பாடு ஆணையத்திடம் இலங்கை மின்சார சபை ஏன் சமர்ப்பிக்க தவறியது என்று சர்வதேச நாணய நிதியம் கேள்வி எழுப்பியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினான்கிற்குள் அதன் கட்டண திருத்த முன்மொழிவை சமர்ப்பிக்குமாறு இலங்கை பொது பயன்பாட்டு ஆணையம் இலங்கை மின்சார சபைக்கு அறிவுறுத்தியிருந்தது. இருப்பினும் இலங்கை மின்சார சபை டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்றுதான் அதை சமர்ப்பித்தது. மேலும் சமர்ப்பிப்பில் பிழைகள் மற்றும் குறைபாடுகள் இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி எட்டுக்குள் திருத்தங்களை செய்யுமாறு பொது பயன்பாட்டு ஆணையம் கேட்டது. ஆனால் இலங்கை மின்சார சபை திருத்தப்பட்ட முழுமையான திட்டத்தை சரியான நேரத்தில் வழங்க முடியவில்லை என கூறப்படுகின்றது. இதன் விளைவாக இலங்கை மின்சார சபை இந்த முறை கட்டண திருத்தத்தை செயல்படுத்த முடியவில்லை. I M F திட்டத்தின் அடிப்படையில் இலங்கை மின்சார சபை எப்போதும் செலவு பிரதிபலிப்பு விலை நிர்ணயத்தை செயல்படுத்த வேண்டும். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி எட்டு வரை கொழும்புக்கு விஜயம் செய்த இவான் பாபகேர்ஜியோ தலைமையிலான சர்வதேச நாணய நிதியக்குழு டித்வா சூறாவளியின் தாக்கம் குறித்து விவாதித்தது. இதன்போதே சரியான நேரத்தில் திட்டங்களை சமர்ப்பிக்க தவறியது குறித்து சர்வதேச நாணய நிதியம் விசாரித்துள்ளது. இதையடுத்து இந்த முறை அடுத்த சமர்ப்பிப்பு நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் செய்யப்படும் என்று சர்வதேச நாணய நிதிய குழுவிற்கு உறுதியளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மின்சார கட்டணங்களை பதினொரு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதம் திருத்தம் செய்யுமாறு இலங்கை மின்சார சபை கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு சுரக்ஷா காப்புறுதி திட்டத்தின் கீழ் நன்மைகளை வழங்குவதற்கு ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் நிறுவனம் இணக்கம் தெரிவித்துள்ளது.
கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் வேண்டுகோளுக்கிணங்கவே குறித்த நிறுவனம் இணக்கம் தெரிவித்துள்ளது. நாட்டில் ஏற்பட்ட மண் சரிவு, வெள்ளம், சூறாவளி காரணமாக பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரையான காலப்பகுதியில் எதிர்கொண்ட சம்பவங்களுக்கான இழப்பீட்டு கோரிக்கைகள் மட்டுமே இங்கு பரிசீலிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தம் காரணமாக பெற்றோரை அல்லது சட்டரீதியான பாதுகாவலர்களை இழந்த மாணவர்களுக்கு வருமான எல்லைகளை கருத்தில் கொள்ளாமல் நன்மைகள் வழங்கப்படும். காப்புறுதி ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்படாவிட்டாலும் அனர்த்தம் காரணமாக ஏற்பட்ட விபத்துகளுக்காக நேரடியாக பெறப்பட்ட சிகிச்சைகள், மருத்துவ கொள்வனவுகள் மற்றும் பரிசோதனை கட்டணங்களுக்காக இருபதாயிரம் ரூபாய் வரை வெளிவாரி சிகிச்சை நன்மைகள் வழங்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் முதலாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஆறு வரையான காலப்பகுதிக்குள் இடம்பெற்ற சம்பவங்களுக்கான காப்புறுதி ஆவணங்கள் அனர்த்தத்தினால் சேதமடைந்திருந்தால் அதிபர் மற்றும் கிராம உத்தியோகத்தரின் பரிந்துரையின் பேரில் நன்மைகளை பெற்றுக் கொள்ளலாம். பற்றுச்சீட்டுகள் சேதமடைந்திருந்தால் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தினால் உறுதிப்படுத்தப்பட்ட நகல்களை சமர்ப்பிக்க வேண்டும். சிகிச்சை விவர துண்டுகள் சேதமடைந்திருந்தால் வைத்தியசாலையில் வழங்கப்பட்ட நோயாளியின் விவரங்கள் அடங்கிய மருத்துவ பரிந்துரை கடிதத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அனர்த்தம் காரணமாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க தவறியவர்களுக்கு தற்போதுள்ள தொன்னூறு நாட்கள் கால அவகாசத்துடன் மேலதிகமாக அறுபது நாட்கள் வழங்கப்பட்டு மொத்தம் நூற்றி ஐம்பது நாட்கள் வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஆவணங்களை சமர்ப்பிப்பதில் தாமதம் ஏற்பட்டதற்கான காரணத்தை இன்சூரன்ஸ் அதிகாரிகள் உறுதிப்படுத்த முடியாத பட்சத்தில் பாடசாலை அதிபர் அல்லது கிராம உத்தியோகத்தரின் உறுதிப்படுத்தல் கடிதத்தை கோருவதற்கு நிறுவனத்திற்கு அதிகாரம் உண்டு எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வாக்காளர் பெயர் பட்டியலில் திருத்தப் பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இம்முறை வாக்காளர் பெயர் பட்டியல் திருத்தப் பணிகளுக்காக கிராம உத்தியோகத்தர்கள் வீடு வீடாக செல்லும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட மாட்டாதெனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமது வீட்டின் செல்லுபடியான வாக்காளர் பெயர் பட்டியலில் மேற்கொள்ளப்பட வேண்டிய திருத்தங்கள் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு வாக்காளர் பெயர் பட்டியலில் உள்ளடக்கப்பட வேண்டிய புதிய பெயர்கள் தொடர்பான தகவல்களை கணக்கெடுப்பு அதிகாரிகளிடம் வழங்குமாறும் அனைத்து வாக்காளர்களிடமும் தேர்தல் ஆணைக்குழு கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த நடவடிக்கைகள் இரண்டு மாத காலத்துக்கு முன்னெடுக்கப்படுவதுடன் அதன் பின்னர் உரிய தகவல்களை உள்ளடக்கிய பெயர் பட்டியல் காட்சிப்படுத்தல், உரிமை கோரல்கள் மற்றும் ஆட்சேபனைகளை ஏற்றுக்கொள்வது தொடர்பான அறிவித்தல் எதிர்வரும் மே மாதம் ஐந்தாம் தேதி வெளியிடப்பட உள்ளதாக மேற்படி ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதற்கிணங்க அந்த அறிவித்தல் வெளியாகி இருபத்தி எட்டு நாட்களுக்குள் உரிமை கோரல்கள் மற்றும் ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்குமாறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திருத்தத்தின் போது தகமைகளை பூர்த்தி செய்திருந்தும் இ ஆர் படிவத்தில் பெயரை உள்ளடக்க முடியாமல் போன நபர்களுக்கு இந்த காலப்பகுதியில் உரிமை கோரல் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பெயர் பட்டியலுக்கு தகுதியற்ற ஒருவரின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டிருப்பின் அது தொடர்பில் ஆட்சேபனை தெரிவிப்பதற்கும் இந்த காலப்பகுதியில் சந்தர்ப்பம் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கான அச்சிடப்பட்ட விண்ணப்ப படிவங்களை பிரிவுக்கு பொறுப்பான கிராம உத்தியோகத்தர்களிடமிருந்தோ அல்லது மாவட்ட தேர்தல் அலுவலகத்திலிருந்தோ பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது.
தென் மாகாணம் உட்பட நாட்டின் ஏழு மாவட்டங்களுக்கு கடுமையான மின்னல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தென்மாகாணம், சப்ரகமுவ மாகாணத்தின் சில மாவட்டங்களுக்கும் காலி, மாத்தறை மாவட்டங்கள் உள்ளடங்கலாக ஏழு மாவட்டங்களுக்கு கடுமையான மின்னல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இயற்கை ஆபத்துக்கள் முன்னெச்சரிக்கை மையத்தால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி தென்மாகாணம், சபரகமுவ மாகாணத்தின் சில மாவட்டங்களுக்கும் காலி, மாத்தறை மாவட்டங்கள் உள்ளடங்கலாக ஏழு மாவட்டங்களுக்கு கடுமையான மின்னல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கிவிலோயா திட்டத்திற்கு எதிரான போராட்டம், நெடுங்கேணி பிரதேச செயலாளரிடம் மகஜர் கையளிப்பு. தமிழர் பிரதேசங்களை நீருக்குள் மூழ்கடிக்கும் திட்டம், அனுர அரசை கடுமையாக சாடும் சுமந்திரன். சஜித் மறுத்தால் நாமலுடன் கூட்டணி, ஐக்கிய தேசிய கட்சி முடிவு. பௌத்த மதத்திற்கு அவமரியாதை, திருகோணமலையில் திடீர் கவனஈர்ப்பு போராட்டம். வெலிகம பிரதேச சபை தலைவர் சுட்டுக்கொலை, புதிய தவிசாளர் நியமனம். எரிபொருள் சேமிப்பில் குழப்பம், அரசுக்கு பெரும் நிதி இழப்பு. சர்வதேச நாணய நிதிய குழுவுக்கு உறுதி, விரைவில் மின்சார திருத்தம். மாணவர்களுக்கு சுரக்ஷா காப்புறுதி, ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் நிறுவனம் இணக்கம். வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் ஆரம்பம். ஏழு மாவட்டங்களுக்கு கடும் மின்னல் தாக்கம், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.